தமிழக வெற்றி கழகத்தினுடைய மதுரை மாநாடு. சினிமால வேணா சின்ன பசங்க அரசியல்ல ஜெயிக்கிற மாதிரி காட்டலாம். ஆனா ரியல் லைஃப்ல அரசியல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற அங்கிளுங்க தாத்தாங்க தான் ஜெயிக்க முடியும். அப்படித்தான் ஜெயிச்சிருக்காங்க. இது முதல்ல த்ரிஷா புருஷனுக்கு புரியணும். ஆடியோ லான்ச்ல பேசுற மாதிரி ஒரு ஸ்பீச். வேற என்ன இருந்துச்சு அதுல? கடந்த ஒரு மாசத்துல நடந்த அஜித்குமாருடைய கொலையை பத்தி பேசல, ஆணவ கொலையை பத்தி பேசல, அதை கூட விடுங்க, போன வாரம் நடந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் அவங்களுடைய கைது பத்தி கூட பேசல. கூட்டம் கூட்டி மேடை போட்டு மாநாட்டுல பேச வேண்டியதையெல்லாம் ட்விட்டர்ல பேசுறாரு. படத்துல பேச வேண்டிய பஞ்ச் டயலாக் எல்லாம் மேடையில பேசுறாரு. இன்னைக்கு முதலமைச்சரை வார்த்தைக்கு வார்த்தை அங்கிள்னு கூப்பிடுற விஜய்க்கு ஜெயலலிதா கொடநாட்டுல நிக்க வச்சப்போ ஆன்டின்னு கூப்பிட தைரியம் இருந்ததா? அந்த அம்மாவை ஆன்டின்னு கூப்பிட்டு இருந்தேன்னா உன்னை உரிச்சு உப்பு கண்டம் போட்டிருக்கும். முதலமைச்சர் பதவிக்கு மதிப்பு தெரியாத தற்கொலைகளுக்கெல்லாம் முதலமைச்சர் ஆசை ஒரு கேடு. இது வரைக்கும் எத்தனையோ தமிழ் படங்கள்ல முஸ்லிம்களை தீவிரவாதியா காட்டியிருக்காங்க. அதே நேரத்துல அதை பேலன்ஸ் பண்ற விதமா அதே படங்கள்ல சில முஸ்லீம் கேரக்டருங்களை தீவிரவாதத்தை எதிர்க்கிறவங்களாவும் நல்லவங்களாவும் காட்டியிருப்பாங்க. ஆனா அதையெல்லாம் உடைச்சு துப்பாக்கி படத்துல இஸ்லாமியர்களை முழுமையாக தீவிரவாதிகளாகவும் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறவங்களாவும் காட்டியிருப்பாங்க. அந்த நேரத்துல அதுக்கு கடுமையான எதிர்ப்பு வந்ததால அடுத்த படத்துல ஒரு இஸ்லாமியராக நடிப்பேன்னு உறுதி அளிச்சாரு விஜய். ஆனா அப்படி எதுவும் நடக்கல. பீஸ்ட் படத்துல மறுபடியும் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளா காட்டி நடிச்சாரு. அதாவது அவர் கொடுத்த வாக்க காப்பாத்தாதது மட்டும் இல்லாம அதை மீறியும் இருக்காரு. இப்படி தன்னுடைய படங்கள் மூலமா இஸ்லாமிய வெறுப்பை வெகுஜன மக்களுடைய மனசுல விதைச்சிட்டு இன்னைக்கு நெஜத்துல ஓட்டுக்காக இஸ்லாமியர்களுக்கு பரிஞ்சு பேசுறது போல மேடையில நடிச்சிட்டு